வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு மற்றும் 50 விழுக்காடு லாபம் என்ற வகையில் குறைந்தபட்ச ஆதரவு விலை உறுதி செய்யப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு உடனே அமல்படுத்தப்படும் என்றும் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சிக் குழு அமைக்கப்படும் என்றும் பாஜக அரசின் தொழிலாளர் நல விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் என்றும் உறுதி தரப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். தமிழ்நாட்டில் புதிதாக IIT, IIM அமைக்கப்படும். நாடு முழுவதும் மாணவர்களின் கடன்கள் ரத்து செய்யப்படும். வட்டியில்லா கல்விக் கடனாக மாணவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் போன்ற அறிவிப்புகளும் தேர்தல் அறிக்கையில் உள்ளன. பாஜக ஆட்சியில் ரத்து செய்யப்பட்ட ரயில் பயண சலுகைகள் அனைத்தும் மீண்டும் வழங்கப்படும் என்றும், இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் என்றும், புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்படும் எனவும் திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. MSME-க்கான வருமான வரிச் சட்டம் 43H பிரிவு நீக்கப்படும். தேசிய அளவில் ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டம் கொண்டுவரப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே துறைக்கென்று தனி பட்ஜெட் மீண்டும் உருவாக்கப்படும் என்றும், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் ஆகிய நகரங்களில் புறநகர் மின்சார ரயில் சேவைகள் அமைக்கப்படும் என்றும், திருச்சி, திருநெல்வேலி, சேலம், தூத்துக்குடி, தஞ்சாவூர் ஆகிய நகரங்களிலும் மெட்ரோ ரயில் சேவை ஏற்படுத்தப்படும் என்றும் திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.